ஒவ்வொரு நாளும் மாணவர்களும் ஆசிரியர்களும் வகுப்பறைக்கு புத்தகங்களோடும் கூட பல சவால்களையும் சேர்த்தே கொண்டு வருகிறார்கள். மன அழுத்தம், சோர்வு, காதல் போன்ற உணர்ச்சிகள், தோல்வி மற்றும் வலி இவையெல்லாம் மாணவர்களை தங்களை புரிந்து கொள்ள முடியாமல் அவர்களை குழப்புகிறது. இந்த அனுபவங்கள் தங்களை பலவீனமாக மாற்றுகிறது. ஆசிரியர்களும் எளிதான நிலைமையில் இல்லை. புதிய தலைமுறை மாணவர்களை புரிந்து கொள்வது, விதவிதமான திறன் கொண்ட மாணவர்களை கையாள்வது, பலவீனமான மாணவர்களை பலமாக மாற்றுவது இவை அவர்களுக்கு பெரிய சவால்களாக இருக்கின்றன. இந்த சவால்கள் பாடப்புத்தகத்தால் வருவதல்ல, இவை மனித வாழ்க்கையை சேர்ந்தவை. எய்ம் நாலேஜ் டெவலப்பர்ஸில் மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் பயிற்சி அளிக்கின்றோம். ஏனெனில் இருவரும் வலிமையாக இருந்தால்தான் உண்மையான கற்றல் நடக்கும். நாங்கள் அறிவை மட்டும் கற்றுக் கொடுப்பதில்லை, முழு மனிதனையும் வளர்க்க வேலை செய்கின்றோம். உடலை பலப்படுத்துவதற்கு ஒழுக்கம், நல்ல பழக்கங்கள், தொடர்ச்சியான முயற்சி ஆகியவற்றை கற்றுக் கொடுக்கிறோம். மாணவர்கள் ஊக்கமிழக்காமல் இருக்கவும், ஆசிரியர்கள் சோர்வடையாமல் இருக்கவும் அவர்களின் ஆற்றலை மேம்படுத்தும் பயிற்சிகளை கற்றுக் கொடுக்கின்றோம். மன அழுத்தம், உணர்ச்சிகள், உள்ளார்ந்த குழப்பங்கள் இவற்றை அமைதியாகவும் தெளிவாகவும் கையாள மனதிற்கான பயிற்சி கொடுக்கின்றோம். மேலும் வாழ்க்கையில் சரியான முடிவுகளை எடுக்க அறிவையும் கூர்மைப்படுத்துகிறோம். மதிப்பெண்கள், போட்டி, செயல்திறன் இதை தாண்டி எய்ம் இன்னும் முக்கியமான ஒன்றை கற்றுக் கொடுக்கிறது. அதுதான் நிலையான மகிழ்ச்சி. சூழ்நிலை, ஒப்பீடு, பிறரின் அங்கீகாரம் இவைகளின் மீது சார்ந்திராத நிலையான மகிழ்ச்சி. எங்கள் பயிற்சிகள் கோட்பாட்டோடு நிற்காது. அவை வகுப்பறை, உறவுகள், முடிவுகள், அன்றாட வாழ்க்கை வரை சென்றடையும். எய்ம் நாலேஜ் டெவலப்பர்ஸில் நாங்கள் வெற்றிக்காக மட்டும் மக்களை உருவாக்குவதில்லை, நன்றாக வாழ கற்றுக் கொடுப்பதே எங்கள் நோக்கம். ஏனெனில் உண்மையான கல்வி சாதனை மட்டுமல்ல, நீடிக்கும் உள்ளார்ந்த நிறைவும் நிலையான மகிழ்ச்சியையும் தருவதாக இருக்க வேண்டும்.